அம்மா, இன்னைக்கு கடை சாப்பாடா?
நான் எப்பவுமே சாப்பிட மாட்டேன் சாமி.
ஆ.
இன்னைக்கு என்னாலையும் முடியல. காலையில் பட்டாசு சேத்துக்கு போயிட்டுனா,
ஆ.
மெதுவா பேச சொல்லு.
ம்.
அப்புறம் 2 மணிக்கு வந்தனா, அப்புறம் ஆடு மேய்க்கு போயிட்டுனா, வந்தோம்னா மாட்டை பிடிச்சி கொண்டு போய் கட்டிட்டு மறுபடியும் வேப்பங்கொட்டை ஒரு டப்பா பொறுக்குன்னா, மறுபடியும் ஆடு மேய்க்கு போனா இப்போ வந்து ஒரே ஒன்றும் தாங்க முடியல.
ஆ. ஆ.
உங்கள் அப்பா ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வர சொல்லி உங்கள் அப்பாவை.
ம். பணியாரம். ஆ.
இன்னைக்கு என்னாலே முடியல.
அது என்ன பணியாரம் மாட்டே இருக்குதாங்க வாரு.
இங்கே வாரு,
4 பணியாரம் வச்சா தான் ஒரு பணியாரம் ஆகுமாம்மா.
அப்படியே சப்பட்டையே பச்சை மாதிரி இருக்குதுங்க நண்பர்களே.
தோசை பிச்சு போட்டா எப்படி இருக்காது பாருங்க.
ஆமாங்க நண்பர்களே, இங்க பாருங்க நண்பர்களே.
அதுக்கு வேணா கார சட்னி, குழம்பு தனியா.
உம்மாலவே அடிக்கிற போர் அடிக்கு சாமி.
எனக்கு வந்து ரொம்ப வந்து ஃபேவரட் வந்து தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி தேடணுங்க.
அது குடுக்கல.
இது பார்த்தா
இது பனியா இருந்த உனக்கு அப்படி தெரியுது. இங்க பாரு, நீ இது பண்ணி வச்சுட்டியா இருக்குது.
அப்படின்ட்டு எடுத்து வாய்க்குள்ள போடுறக்கா.
பணியாரமா? தோசை பிச்சு போட்ட மாதிரி சப்புளிஞ்சு போய் கிடக்குது.
இந்தா சாப்பிடு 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 சாப்பிடு.
கேக் வெட்டி ஊட்டுற மாதிரி ஊட்டிட்டு இருக்கிற இந்த சப்புளிஞ்சு போன பணியாரம்.
ஓ தண்ணி
சட்னி வேணா டேஸ்ட் இருக்குது.
டேஸ்டா இருக்குது. அது கொஞ்சம் புளிப்பா இருக்குது. இதுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகாது புளிப்பு.
இப்படி வாங்கி சாப்பிட்டோம்னா வயிறும் நிறையாது, சாப்பிட்ட மாதிரியும் இருக்காது.
அர்ஜென்ட்டுக்கு கோதுமை ரவை இருக்குது பாரு.
கொஞ்சம் சிறு பசிக்கா
பெரும்பசிக்கு கொஞ்சம் சிறு உணவு,
சோளப்பொரி மாதிரி.
ஆனை பசிக்கு சோளப்பொரி மாதிரி.
சுகாஸ் நேரத்தை பணியாரம் சுட்டு குடுமா அப்படின்னு கேட்டுச்சு. இன்னைக்கு கரெக்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு.
குண்டா
நான் இன்னைக்கு தான் மாவு அரைச்சேன்.
நம்மளே சுட்டு கொடுங்க.
இன்னைக்கு தான் மாவு அரைச்சிருக்கிறேன்.
சாப்பிட்டியா?
நாளைக்கு சுடுவேன்.
பொசு பொசுன்னு நல்ல பணியாரமா சுட்டு தங்கத்துக்கு கொடு.
போதுமா?
ம்.
பனியா தின்னுக்கிறியா? நீ மட்டும் நிறைய திங்கிறது எனக்கு மட்டும்
வாங்க நண்பர்களே, பணியாரம் சாப்பிடலாங்க. இங்க பாருங்க,
காலி ஆயிடுச்சு இலை.
இல்ல.
இங்க பாருங்க நண்பர்களே,
ஓ
தோசையாட்டே இருக்குது உண்மையாலுமே.
தோசை மாதிரிங்க, சின்ன தோசைங்க, குட்டி குட்டி தோசைங்க.
ஆமா, ஏதோ பசிக்கு. ம்.
என்னமோ பசிக்குங்க. ஒரு யானை பசிக்கு சோளப்பொறிங்கிற மாதிரி. இப்போ இது ஒரு சின்ன அப்படியே அந்த டீ சாப்பிட்டு ஒரு பச்சி சாப்பிட்றீங்களா அந்த மாதிரி இதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
வாங்க பணியாரம் சாப்பிடலாம், கடை பணியாரம்.
ஆமா,
இந்த அம்மா என்னமோ பெரிய அறிவாளியாட்டு பேசுவாங்க, அப்புறம் கடைசியில் கடையில் வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க. தப்பா நினச்சிக்காதீங்க நண்பர்களே.
இன்னைக்கு ரொம்பவுமே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால
ஏன்னா ஆடு மாடும் ரவுண்டு ஓடுது அடிக்குதுங்களா குளத்துக்குள்ள.
மடவாடை துணை இருக்க.
ஒன்னா பாறை மேலே ஏறுதுங்க, பாறையிலிருந்து கீழே குதிக்குது.
குழந்தைங்களுக்காக வாங்கினோம். அப்புறம் சரி
ஐயோ பெரிய ரகலைங்க இந்த குட்டிகோ.
சாப்பிடுமா போய்.
சின்ன குழந்தைங்க விளையாடுது, அப்படியே விளையாடுது சாமி இந்த குட்டிகோ.
ஆ ஆ சரி சாப்பிடு.
சரி, நான் சாப்பிட்டு முடிச்சுக்கிறேன்.
ஆ.